ஆண்டவர் சொல்லுகிறார், பிசாசுகளை துரத்தவும் வியாதியஸ்தரை குணமாக்கவும் நீங்கள் அதிகாரமுடையவர்களா இருக்கணும். I will give authority. நான் உங்களுக்கு அதிகாரம் தருகிறேன். என்ன அதிகாரம்? பிசாசை துரத்துகிற அதிகாரம், வியாதியஸ்தரை குணமாக்குகிற அதிகாரம். நான் உங்களை சும்மா அனுப்பல. நீ போய் சொல்லு, நீ சும்மா சொல்லவில்லை. நீ போய் பிசாசை போன்னா போயிரும், வியாதியை விலகுனா விலகிறோம். அந்த அதிகாரத்தை உனக்கு தருகிறேன், அதை கொடுத்து உன்னை அனுப்புகிறேன். அது ஆண்டவர் சொல்லுகிறார். யார் யார் சுவிசேஷத்தை அறிவிப்பீங்களோ அவங்க மூலமாக அற்புதம் நடக்கும். யார் யார் இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவிப்பீர்களோ அவங்க ஜெபம் பண்ணினா வியாதி மறையும், பிசாசு ஓடும், அற்புதங்கள் நடக்கும். எனக்கு வரமில்லை, வல்லமை இல்லை, எனக்கு பலன் இல்லைன்னு சொல்லாதங்க. சுவிசேஷத்தை அறிவிக்கிற அத்தனை பேர் மூலமாகவும் வே- வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட ஒன்பது வரங்களும் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வசனத்துல ஆவிக்குரிய ஒன்பது வரங்கள் சொல்லப்படுகிறது. Gifts of the Holy Ghost. ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம், தீர்க்க தரிசனம், விசுவாசம், குணமாக்கும் வரங்கள், அற்புதங்களை செய்யும் சக்தி, பற்பல பாஷைகளை பேசுதல், பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல், ஆவிகளை பகுத்தறிதல், விசுவாசம். ஒன்பது வரங்கள். இந்த வரம் யாருக்காக? ஊழியக்காரங்களுக்கா? அப்படியே பைபிள் எழுதியிருக்கு. முழு நேர ஊழியக்காரர்களுக்கு தான் இந்த வரம் என்று எழுதப்பட்டிருக்கிறதா? இல்லை. விசுவாசிகளுக்கு, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இந்த ஒன்பது வரங்களை தேவன் வாக்கு பண்ணி இருக்கிறார். எதற்காக? நீங்கள் அதிகாரம் உடையவர்களா போய் சுவிசேஷம் அறிவிக்கணும். உங்களுக்கு நான் அதிகாரம் கொடுக்கிறேன். பிசாசை துரத்துகிற அதிகாரம், வியாதியை ம- அப்புறப்படுத்துகிற அதிகாரம். இயேசுவின் நாமத்தில் போ என்றால் இந்த வியாதி போய்விடும். இயேசுவின் நாமத்தில் அசுத்த ஆவியை விலகு என்றால் விலகிவிடும். அந்த அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தோடு புறப்பட்டு போங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வல்லமை உள்ளவர்களாய் நாம் போய் இயேசுவை அறிவிக்கணும்.